திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1151. செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்று நின் வல்வரவு வாழ்வார் கூரை. செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்று நின் வல்வரவு வாழ்வார் கூரை. விளக்கம்: பிரிந்து செல்லாத நிலைமை இருந்தால் எனக்குச் சொல். பிரிந்து சென்று விரைந்து வருதலைப் பற்றியானால் அதுவரையில் உயிர் வாழ வல்லவர்க்குச் சொல். அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1152. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. விளக்கம்: அவருடைய பார்வை முன்பு இன்பம் உடையதாக இருந்தது. இப்போது அவருடைய கூட்டம் பிரிவுக்கு அஞ்சுகின்ற துன்பம் உடையதாக இருக்கின்றது. அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1153. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோர் இடத்துண்மை யான். அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோர் இடத்துண்மை யான். விளக்கம்: அறிவுடைய காதலரிடத்தும் பிரிவு ஒரு காலத்தில் உள்ள படியால் அவர் பிரியேன் என்று சொல்லும் உறுதி மொழியை நம்பித் தெளிவது அரிது. அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1154. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தெரியார்க்கு உண்டோ தவறு. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தெரியார்க்கு உண்டோ தவறு. விளக்கம்: அருள் மிகுந்தவராய் அஞ்ச வேண்டா என்று முன் தேற்றியவர் பிரிந்து செல்வாரானால் அவர் கூறிய உறுதிமொழியை நம்பித் தெளிந்தவர்க்கு குற்றம் உண்டு. அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1155. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. விளக்கம்: காத்துக் கொள்வதானால் காதலராக அமைந்தவரின் பிரிவு நேராமல் காக்க வேண்டும். அவர் பிரிந்து நீங்கினால் மீண்டும் கூடுதல் அரிது. அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1156. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. விளக்கம்: பிரிவைப் பற்றி தெரிவிக்கும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அத்தகையவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது.
அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1157. துறைவன் துறந்தமை தோற்றாகொல் முன்கை இறையறவா நின்ற வளை. துறைவன் துறந்தமை தோற்றாகொல் முன்கை இறையறவா நின்ற வளை. விளக்கம்: என் மெலிவால் முன் கையில் இரை கடந்து கழலும் வளையல்கள் தலைவன் விட்டு பிரிந்த செய்தியை பலரறிய தெரிவித்து தோற்றாமல் இருக்குமோ? அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1158. இன்னாது இனனிலோர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இன்னாது இனனிலோர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. விளக்கம்: இனத்தவராக நம்மேல் அன்புடையார் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பமானது. இனிய காதலரின் பிரிவு அதை விடத் துன்பமானது. அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1159. தொடிற்சுடின் அல்லது காமநோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ. தொடிற்சுடின் அல்லது காமநோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ. விளக்கம்: நெருப்பு தன்னைத் தொட்டால் சுடுமே அல்லாமல் காமநோய் போல் தன்னை விட்டு நீங்கிய பொழுது சுடவல்லதாகுமோ? அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. குறள் எண் 1160. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பினிருந்து வாழ்வார் பலர். அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பினிருந்து வாழ்வார் பலர். விளக்கம்: பிரிய முடியாத பிரிவிற்கு உடன்பட்டு பிரியும் போது துன்பத்தால் கலங்குவதையும் விட்டு பிரிந்த பின் பொறுத்திருந்து பின்னும் உயிரோடிருந்து வாழ்வோர் உலகில் பலர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.